மனப்பான்மை, ஆங்கிலத்துல சொல்ல போனா ஆட்டிடியூட். நாம் ஒரு காரியத்தை குறித்து கொண்டிருக்கிற பார்வை, ஒரு காரியத்தை எப்படி பார்க்கிறோன்றது நம்மளை பொறுத்தது. நம்மள ஒருத்தருடைய லைஃப் ஸ்டோரியை சொல்ல சொன்னா அந்த லைஃப் ஸ்டோரியை எப்படி சொல்ல போறோன்றது யாரை பொறுத்தது? நம்மளை பொறுத்தது. அதுல இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் எடுத்து வாழ்க்கை எவ்வளோ சோகமானது, எவ்வளோ கஷ்டமானதுன்னு சொல்ல முடியும். வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமானதுன்னு என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். நாம என்ன சொல்ல விரும்புறோன்றதை பொறுத்தது அது. ஒரு சிலருக்கு ரெண்டு நீண்ட இரவுக்கு இடையில கொஞ்ச நேரம் வெளிச்சம் கிடைக்குது. ஒரு சிலருக்கு இருட்டுன்றது ரெண்டு வெளிச்சத்துக்கு இடையில நடக்கிற கொஞ்சம் சின்ன சம்பவம். இந்த பக்கமும் வெளிச்சம், இப்ப இன்னைக்கு காலைல ஃபுல்லா வெளிச்சம், அப்புறம் கொஞ்ச நேரம் இருட்டு, அப்புறம் நாளைக்கெல்லாம் வெளிச்சம். இது ஒரு சிலருடைய பார்வை. ஒரு சிலருக்கு நேற்று நைட்டெல்லாம் இருட்டு, கொஞ்சம் போல வெளிச்சம், அப்புறம் நாளைக்கு இன்னைக்கு நைட்டு என்ன பண்ண போறது, வந்துட போகுது. இந்த கதையை நீங்க எப்படி சொல்ல போறீங்கன்றதுதான் முக்கியம். இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். நைட்டு பகலுன்றது என்ன பண்ணுது, வந்துகிட்டே இருக்குது. ரெண்டு நைட்டுக்கு இடையில ஒரு பகலை பார்க்க போறோமா, ரெண்டு பகலுக்கு இடையில ஒரு நைட்டை பார்க்க போறோமான்றது நம்முடைய பார்வையை பொறுத்தது. உங்க வாழ்க்கையில சம்பவங்கள்லாம் எதுவும் நடக்கல. நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதுதான் சம்பவம். நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதுதான் சம்பவமே தவிர உண்மையிலே உங்களுக்கு என்ன நடக்குதோ அது இல்ல சம்பவம். அது வந்து காலையில பகல் மாதிரி அது டெய்லி நடந்துகிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. இப்ப நேத்து நைட் வந்துச்சா இல்லையா, இன்னைக்கு காலையில வந்துச்சா? நீங்க விரும்பினாலும் விரும்பலனாலும், பரிசுத்தவானா இருந்தாலும் பாவியா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் இது மறுபடியும் நைட் வரப்போகுது. ஆனா நீங்க சொல்லும் போது எப்படி சொல்லலாம்னு சொல்லி சொன்னா, வா ரெண்டு பெரிய இருட்டுக்கு இடையில கொஞ்சம் போல வெளிச்சம் கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். அல்லது ரெண்டு வெளிச்சத்துக்கு இடையில கொஞ்சம் போல இருட்டு வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இது நீங்க சொல்றதை பொறுத்தது. எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க கதைக்கு நீங்க தான் டைரக்டர். அது நீங்க எப்படி சொல்ல போறீங்கன்றது, நீங்க எப்படி நரேட் பண்ண போறீங்க, அந்த கதையை நீங்க எப்படி எடிட் பண்ணி நீங்க எப்படி அதை சொல்ல போறீங்களோ அதை பொறுத்து தான் கதை வெற்றிகரமா ஓட போதா ஃபிளாப் ஆக போதான்றது. படம்லாம் எடுத்தாச்சு, ரோல் ரோலா கிடக்குது. நீங்க எப்படி எடிட் பண்ணி ஒட்ட போறீங்க, குழப்பம் குழப்பம் ஒட்ட போறீங்களா அல்லது த்ரில்லிங்கா ஒட்ட போறீங்களா அப்படின்றது உங்களை பொறுத்தது. சோ எங்க மாற்றம் உண்டாகணும், அதுதான் மனம் திரும்புதல், அதை தான் எல்லாம் சொல்றோம். எங்க மாற்றம் உண்டாகணும்? மனதுல. அதுக்கு பேர் தான் repentance. Change your thinking pattern. நீங்க ஒரு காரியத்தை குறித்து சிந்தித்துட்டு வர்றீங்க, அந்த சிந்தனையில மாற்றத்தை என்ன பண்ணுங்க, கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வருவதன் மூலமாக தான் உங்க வாழ்க்கை என்ன பண்ண போகுது, மாறப்போகுது. நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னா, நீங்க என்ன நினைச்சீங்களோ அப்படிதான் இருக்கிறீங்க. நீங்க இருக்கிற நிலைமை உங்களுக்கு பிடிக்கலன்னா எதை தெரியுமா மாத்தணும்? நினைவுகளை மாத்தணும், சிந்திக்கிறத மாத்தணும். நீங்க இப்ப இருக்கிற நிலைமை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்படியே சிந்திங்க. இப்ப இருக்கிற நிலைமை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க மாற்ற வேண்டியது உங்களுடைய சம்பளத்தை இல்ல, நீங்க மாற்ற வேண்டியது உங்களுடைய வேலையே இல்ல, சிந்திக்கிறத மாத்தணும்.